ஓம் சிவாய நம. கொன்றையை தரித்தவனே, காலனை உதைத்தவனே, மங்கையை வரித்தவனே, கங்கையை தரித்தவனே, வித்தைகள் புரிந்தவனே, ஓம் நமோ நமோ சிவாய நம. அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும் என் அன்பு சிவசொந்தங்களே. Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 4/3/2019 மகா சிவராத்திரி பற்றின ஒரு தகவல் சொல்வதற்காக, ஒரு சூட்சமம் சொல்வதற்காக இன்றைய ஆடியோ பதிவு போட்டிருக்கேன். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். 4/3/2019 வருடத்துக்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி திருவிழா வருது. அந்த திருவிழாவை தயவு கூர்ந்து அன்பு கூர்ந்து தவற விட்டுவிட வேண்டாம். என்னுடைய முந்தைய ஆடியோக்களில் மகா சிவராத்திரியை எவ்வாறு கொண்டாடணும், மகா சிவராத்திரி சிறப்பு எல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோக்களை கேட்காதவர்களுக்காக இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுக்க, அந்த யூடியூப் ஆடியோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். வரிசையாக பாருங்க. உங்களுக்கு இந்த சிவராத்திரி பற்றி எந்த சந்தேகனாலும் காலை 10 மணி முதல் 5 வரை என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சிவ சொந்தங்களே, மூன்று விதமாக சிவராத்திரியை கொண்டாட சொல்லியிருக்கேன். ஒன்று, வீட்டில் இருந்தபடியே சிவராத்திரியை கொண்டாடுவது, அதாவது சிவமந்திரங்களை ஜபித்து வீட்டில் இருந்தபடியே சிவராத்திரியை கொண்டாடுவது. இரண்டு, ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று சிவராத்திரியை கொண்டாடுவது. மூன்று, ஏதேனும் ஒரு குருவின் சாணத்தியத்தில் இருந்து சிறப்பு யாகத்தில் கலந்து கொண்டு இந்த சிவராத்திரியை கொண்டாடுவது, அந்த குரு கூடவே இருந்து சிவராத்திரியை கொண்டாடுவது. இந்த மூன்று வகையில நீங்க எந்த விதத்துல இருந்தாலும் சரி, ஒரு சூட்சமம் சொல்றேன் கேளுங்க. திருமணமானவர்களுக்கு, அன்பு திருமணமான சிவசொந்தங்களே, இந்த சிவராத்திரிக்கு நீங்கள் உங்கள் மனைவியுடன் இந்த சிவராத்திரி விரதத்தை மேற்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஈசனுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிட்டும். மனைவியுடன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க விரதம் இருக்கணும், உங்க மனைவியும் விரதம் இருக்கணும். இரண்டு கணவன் மனைவி சேர்ந்து சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் சிவனுடைய அற்புதமான அருளுக்கு பாத்திரமாவீர்கள். அது நீங்க எந்த முறையானாலும் சரி, வீட்டில இருந்துட்டு நீங்க விரதத்தை கடைபிடிக்கிறதுனாலும் கணவன் மனைவி இருவரும் முழிச்சிருங்க, சிவப்பாடல்களை பாடிட்டு சிவபுராணங்களை படிச்சுட்டு இருங்க. அல்லது கோயிலுக்கு போறதா இருந்தா அந்த கணவன் மனைவி சேர்ந்தாப்புல கோயிலுக்கு போங்க. அல்லது ஏதேனும் ஒரு குருவின் சாணத்தியத்துல நீங்க குரு கூட இருக்கிற மாதிரி இருந்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பூஜையில கலந்துட்டு நீங்க சிவராத்திரி கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது ஒரு அற்புதமான சூட்சமம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனையில நம்முடைய சொந்தங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கணவன் மனைவி சேர்ந்து இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது சிவனுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. மனைவி சுத்தமாக இருந்தா கட்டாயம் கடைபிடிங்க. மாதவிலக்கு நேரங்களில் சிவராத்திரி விரதம் தயவு செய்து மனைவி கடைபிடிக்க வேண்டாம், கணவன் மட்டும் கடைபிடித்தால் போதுமானது. சரிங்களா? இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. Anandha oli Foundation சார்பாக 4/3/2019 ஒரு சிறப்பு யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அற்புதமான சிவராத்திரி தீட்சையோட சிவ தீட்சையோட சேர்ந்து 11 விதமான தீட்சை தரப்போறோம். அதை பத்திர விளக்கம் ஏற்கனவே நான் யூடியூப்ல பேசியிருக்கேன், அதையும் பாருங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் அந்த லிங்க்கும் வேணா அதை போய் பாருங்க. எங்களுடைய Anandha oli Foundation சார்பாக நடக்கக்கூடிய இந்த சிவராத்திரி உபாசனை பயிற்சி கலந்துக்க விரும்புறவங்களுக்கு கட்டணம் சொல்லியிருக்கோம். கணவன் மனைவியாக தாராளமாக கலந்து கொள்ளுங்கள், தாராளமாக கலந்து கொள்ளலாம். அதுக்காக 2 கட்டணம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கட்டணம் செலுத்தினால் போதுமானது. கணவன் மனைவி 2 பேருமே அந்த பூஜையில கலந்துக்கலாம். ஏதேனும் விவரம் வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த சிவராத்திரி தவற விடாதீங்க. நிச்சயமா சிவனோட ஆசீர்வாதம் பெற்று நீங்க எல்லா பிரச்சனையும் நீங்கி நல்லபடியா உங்க குடும்பத்தோட, குழந்தைகளோட, ஆரோக்கியத்தோட, செல்வத்தோட வாழணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் அந்த சிவனை பிரார்த்தனை பண்றேன். கணவன் மனைவியாக சேர்ந்து இந்த சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சந்தேகனாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.